திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த நமச்சிவாய பதிக சிந்தனை. திரு பாண்டி கொடுமுடி என்கின்ற தலத்திலே அவர் அருளி செய்த பதிகம். மற்று பற்று எனக்கு இன்றி என்று தொடங்குகின்ற இந்த பதிகத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள், உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுவதற்கு ஒரு நாளும் மறக்காது என்பதை உறுதிப்படுத்தி ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்லிட்டு வர்றார். அதே போல ஐந்தாவது பாடல்ல சொல்லுகிற பொழுது, அஞ்சினார்க்கு அரண் ஆதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன் என்று சொன்ன வகையில அஞ்சல் என்று எம்பெருமான் அருள் செய்த அந்த திறத்தையும் காட்டினார். அப்படி எம்பெருமானை விரும்பி அவனுடைய பாதத்தை வணங்கி நிற்கின்ற தன்மையை இந்த ஏழாவது பாடல்ல நமக்கு உணர்த்துகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமி. மற்ற பற்று எனக்கு இன்றின்னு முதல் பாடல்ல சொன்ன மாதிரியே இங்க வேற பற்று இல்ல, வேற விருப்பம் எதுவுமே இல்லாமல் உன்னுடைய பாதமே விரும்பி நினைந்தேன்கிறார். அப்படி நினைந்து நின்றதனால் என்னுடைய வினைகள் எல்லாம் நீங்கின. அப்ப வினையெல்லாம் நீங்குவதற்கு வழி உண்டா அப்படின்னா இதெல்லாம் தான் நமக்கு ஆதாரம். ரொம்ப நீங்குவதற்கு அரிதான வினைகளும் கூட இறைவனுடைய நாமத்தை, எம்பெருமானுடைய இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது, இந்த பதிகங்களை சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக விண்டு நீங்கிவிடும். அதை தான் இங்க உணர்த்துகின்றார். உன் பாதமே நினைந்தேன், வினைகளும் விண்டன. உன்னுடைய பாதத்தை நான் எப்படி நினைந்தேன்? இந்த பாண்டி கொடுமுடி தலத்திலே எழுந்தருளி இருக்கின்ற வகையில் நினைந்தேன். அந்த பாண்டி கொடுமுடி தலம் எப்படி இருக்குது? காவிரி ஆறு சூழ அப்படி வழப்பமான சோலைகள் நெருங்கி இருக்கின்ற வகையிலே அழகாக இருக்கிற ஒரு வழப்பமான இடத்துல இருக்குது. அதைத்தான் சொல்ற. அப்ப இறைவன் இருக்கிற இடம் ரொம்ப வழமையான இடம். அப்ப இறைவன் நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டானால் நம்முடைய உள்ளம் எப்படி வளமையாக இருக்கும்? அவ்வளவுதான் ஒரு சின்ன கருத்து. அதை சொல்லுகிற பொழுது நெருங்கி வன்பொழில் சூழ்ந்து எழில் பெற நின்ற காவிரி, அந்த காவிரி கோடு, காவிரி கரை, அந்த காவிரி கோட்டிட இருக்கிற பாண்டி கொடுமுடி இல்லையா? நல்ல பொழில்கள் சூழ்ந்த பாண்டி கொடுமுடி, நெருங்கி சூழ்ந்திருக்கின்ற பாண்டி கொடுமுடி. அந்த காவிரி ஆறுல நல்ல பெண்கள் எல்லாம் சிறப்பாக குடைந்து ஆடுகின்ற வகையில எப்பொழுது பெண்கள் நல்ல சிறப்பு பெறுகிறார்களோ அந்த இடத்துல வளமை சிறப்பாக இருக்கும். அதை தான் நமக்கு நூல்கள்ல பல இடங்கள்ல அருளாளர்கள் காட்டியிருப்பாங்க. அவர்கள் நல்ல ஒரு வளமையோடு வந்து வழிபாடு செய்கின்ற தன்மை ஒரு கோவிலுக்கு இருக்கிறதுனா அந்த கோவிலை சுத்தி இருக்கிற இடம் அவ்வளவு சிறப்பான இடம்னு அர்த்தம். அங்க நம்ம போயிட்டு வந்தோம்னா நமக்கும் சிறப்பு கிடைக்கும்.
பெண்களை எவ்வளவு ஒரு சிறப்பு செய்கின்ற வகையில் நமக்கு இந்த பாடல்கள் எல்லாம் அருளி செய்யப்பட்டிருக்கின்றனங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். குறும்ப மென்மலை கோதைமார் குடைந்து ஆடு பாண்டி கொடுமுடி. அந்த பாண்டி கொடுமுடியை விரும்பி எம்பெருமான் அங்கு அமர்ந்திருக்கிறான். விரும்பனே, அந்த தலத்தை விரும்புகின்ற எம்பெருமானே என்று சொல்லி உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது பாண்டி கொடுமுடியில இருக்கின்ற உன்னுடைய நாமமாகிய நமச்சிவாயத்தை ஒரு நாளும் மறவாது என்று உறுதிப்பட காட்டிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடுத்த பாடல்ல அந்த தலத்தினுடைய நல்ல வளமையையும் எம்பெருமானுடைய வீர செயல்களையும் காட்டுகிறார். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? நல்ல செம்பொன் சடை இல்லையா, அந்தி வானம் போல நல்ல சிவந்த சடை. எம்பெருமானுடைய ஜடாமுடிக்கு ஓமையாக இந்த அந்தி வானத்தை சில பாடல்களிலே காட்டியிருப்பார். அம்மை காரைக்காலம்மையார்லாம் அதான் சொல்லியிருப்பார். செம்பொன் நேர் சடையாய், செம்பொன் போல இருக்கிற சடை. திரிபுரம் தீ அழ சிலை கோலினாய் இல்லையா, வில்லை வளைத்தான். சிலைனா வேல், வில்லு. அந்த சிலையை வளைத்து திரிபுரத்தை எரித்தான் எம்பெருமான், தீ எழும்படி செய்தான் ஒரு புன் சிரிப்பினால். இதையெல்லாம் இந்த இடத்துல வைத்து காட்டுகின்றார். திரிபுரம் தீயழ சிலை கோலினாய், இங்கே கோலுதல்ங்கிறத வளைத்தல் என்று இறைவனுடைய அந்த வீர செயலை இங்கே அப்ப நம்மிடத்து இருக்கின்ற வேண்டாத குணங்களை எல்லாம் எம்பெருமான் அப்படி இல்லாமல் தீயில போட்டு பொசுக்கிற மாதிரி ஆக்கி விட்டுருவான். அப்ப இந்த கெட்ட குணங்கள்லாம் நமக்கு இல்லாமல் ஆக்கி விடுவான். திரிபுரம் தீ எழ சிலை கோலுதல்ங்கிறது அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. காமம் வெகுளி மயக்கம் அப்படிங்கிறது அந்த திரிகுணம், அதை அப்படியே நீக்குவது இறைவனுடைய செயல். அடியார்களாக இருக்கின்றவர்கள், இறைவனை வழிபாடு செய்கின்றவர்கள், இறைவனுடைய நாமத்தை சொல்லுகின்றவர்கள், அவர்களுக்கு இந்த தீய குணங்கள் எல்லாம் இல்லையாகும்படி செய்து விடுவான் எம்பெருமான். திரிபுரம் தீயழ சிலை கோலினாய் என்று இதை நமக்கு ஒரு மறைமுகமாக உணர்த்தி இருக்கின்றார். எந்த இறைவன்? பாண்டி கொடுமுடியில எழுந்தருளி இருக்கின்ற இறைவன். அதை அழகுபட சொல்றார். வம்புலாம் குழலாளை பாகம் அமர்ந்து இல்லையா, நல்ல மனம் வீசுகின்ற கூந்தலையுடைய அம்மையை ஒரு பாகத்திலே விரும்பி வைத்திருக்கின்றார். ஆக இறைவன் பாகம் பிரியாளாக, அவளும் பாகம் பிரியாள், இவனும் பாகம் பிரியானாக இங்கே இருப்பவர். ஒரு பாகத்திலே அம்பாளை கொண்டு இந்த காவிரி கரையில இருக்கின்ற பாண்டி கொடுமுடியிலே எழுந்தருளி அருள் செய்கின்றார்.
காவிரி ஆறு, அந்த காவிரி ஆற்றினுடைய கரை நிறைய சோலைகள் சூழ்ந்த வகையில் இருக்குது. அப்ப சோலைகளாக இருந்தாதான் அங்க குயில் இருக்கும் இல்லையா? கொம்பின் மேல் குயில் கூவனா அப்ப மரங்கள், சோலையில இருக்கிற மரங்கள்ல கிளைகள், அந்த கிளையில குயில் இருந்து கூவிட்டு இருக்குது. எவ்வளவு அருமையான ஒரு காட்சியையும் ஒரு காதுக்கு இனிமையையும் ஒரு பாட்டிலேயே கொண்டு வந்து தராரு பாருங்க இல்லையா? கொம்பின் மேல் குயில் கூவ மாமையில் ஆடும் பாண்டி கொடுமுடி. ஆக கண்ணுக்கு மயிலினுடைய அழகையும் காதுக்கு குயிலினுடைய இனிமையையும் காட்டி இந்த பாண்டி கொடுமுடி தலம் எவ்வளவு சிறப்புடையதாக இருக்கிறது என்பதையும் சொல்லி, அங்கே எழுந்தருளி இருக்கின்ற இந்த எம்பெருமான் நம்பன், நம்மளோட நமக்கு அணுக்கமானவன் என்ற வகையிலே நம்பனே, அப்படி அங்கே எழுந்தருளி இருக்கின்ற என்னுடைய எம்பெருமானே, உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது இந்த நமச்சிவாய மந்திரத்தை உன்னுடைய நாமத்தை சொல்லுவதற்கு ஒரு நாளும் மறக்காது என்று காட்டி நம்மையும் இந்த நெறியிலே நிற்கும்படியாக உணர்த்துகின்றார் இந்த பதிகத்தின் வழி நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நாமும் அவர் கூறிய வகையிலே இந்த நாமத்தை மறவாமல் இந்த பதிகங்களை சொல்லி அவர் வழியிலே நிற்போம். திருச்சிற்றம்பலம்.